அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பல்லிகள் வாழ்ந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்பவே அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி பலன் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது அதிர்ஷ்டம் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்கிறாங்க. பல்லி இல்லாத வீட்டில் நிம்மதி இருக்காது அப்படின்னு கூட சொல்லப்படுது. பல்லி தெய்வீக அம்சமாக கருதப்படுறதால அதை நாம் அடிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நமக்கு பாவம் வந்து சேருமா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் கூட அதை துரத்தாமல் நம்ம விரட்டி அடிக்கிறது விட்டுறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விடுத்து நாம் இது மாதிரி செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பாவ செயல் என்று சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் பல்லி இருந்தது அப்படின்னா அது மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா. மேலும் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சி நிறைந்ததாக நம்ம வீட்டு பூஜை அறையில் பல்லி இருக்கிறத பற்றி சொல்கிறாங்க. சிலருடைய வீடுகளில் பார்த்தோம் அப்படின்னா எந்த நேரமும் பூஜை அறையில் பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்குமா. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவே இதனால் கருதப்படுது. மேலும் பில்லி சூனியம் ஏவல் போன்ற எந்த விஷயமும் நம்மை அண்டாது அப்படின்னும் பல்லி நம்மையும் நம்ம வீட்டையும் காவல் காக்கக்கூடிய அரணாக பூஜை அறையில் இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன்னா சாதாரண நம்ம வீட்டில் பார்க்கக்கூடிய இந்த பல்லிக்கு இவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம் இருக்கா, இவ்வளோ ஒரு விரிவாக்கம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, சகனம் பார்க்குறதுல பல்லி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பல்லி அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சமாக சொல்கிறாங்க. அதனால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயை போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாகவே பல்லியை பார்த்தோம் அப்படின்னாலே பலருக்கும் அலர்ஜி அப்படின்னே சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இந்த மனிதர்கள் மேலே பல்லி விழுந்தது அப்படின்னா விழக்கூடிய இடத்திற்கு ஏற்றாற் போல பலன் சொல்லுவாங்க. அது ஒரு சில பலன்கள் நல்லதாக இருக்கும், ஒரு சில பலன்கள் அவங்களுக்கு ஒரு மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு பலனாக இருக்கலாம். நம்மளுடைய உடம்புல தலை முதல் கால் வர பல்லி எங்கே விழுந்தா என்ன பலன், பல்லி தோஷத்தால் நாம் பாதிக்கப்பட்டவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் நாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டில் நம்முடனே வசிக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீட்டில் சில இடங்களில் இந்த பல்லி கத்துது அப்படின்னா அது நல்லது நடக்க போகுது அப்படின்னு எடுத்து சொல்கிறதா சொல்லுவாங்க. சில இடங்களில் கத்தினா தீயவை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டைய காலங்களில் பல்லியை பற்றி கவுளி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களையும் கெட்ட சகுனங்களையும் பல்லிகள் மூலமாக உணர்த்துவதற்கு கடவுள் அனுப்பிய ஒரு உயிரினம் தான் இந்த பல்லி அப்படின்னு இந்த புராணங்கள் வழியாக சொல்லப்படுதுங்க. அதாவது நாம் இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே, இதுலலாம் என்ன நமக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் காகம் காகத்து மேலே சகுனங்கள் அப்படின்னு நிறைய நம்ம பார்க்குறோம். அதுபோல் ஒரு குறிப்பிட்ட உயிரினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையோடு ரொம்பவே ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வீட்டில் பல்லி இருப்பது மகாலட்சுமியினுடைய அம்சமாக தாங்க பார்க்கப்படுது. உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை நாளில் வீட்டுக்குள்ளே பள்ளியை பார்த்தா அந்த குடும்பத்துக்கு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. அதே போல தான் நம்ம தமிழகத்தில் நம்ம வீட்டில் அட்சய திருதியை அன்னைக்கு பள்ளியை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்பவே ஒரு மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் அட்சய திருதியை நாட்களில் பள்ளியை பார்த்தா செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒருவர் உறங்கி கொண்டிருக்கும் போது கண்களின் மேலே பள்ளி விழுது அப்படின்னு சொன்னால் கண்ணின் இடது பக்கம் பள்ளி விழுந்தது அப்படின்னா பயம் வருமா? வலது பக்கம் பள்ளி விழுந்தா சுகம் கிடைக்குமா? மூக்கின் இடது பக்கத்தில் பள்ளி விழுந்தா கவலை அதிகரிக்குமா? மூக்கின் வலது பக்கம் பள்ளி விழுந்தா நோய்கள் வருமா? காதின் இடது பக்கம் பள்ளி விழுவது லாபத்தை கொடுக்குமா? வலது காதின் மீது பள்ளி விழுந்தா ஆயுள் கூடுமா? பள்ளியானது தலையில பட்டு முகத்தில் விழுந்தா அது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா? முகத்தில் நெற்றியின் இடது பக்கம் பள்ளி விழுந்தா கீர்த்தி, வலது பக்கம் பள்ளி விழுந்தா லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்தில் பள்ளி விழுந்தா தலையின் வலது பக்கத்தில் கழுத்துக்கு மேலே பள்ளி விழுந்தது அப்படின்னு சொன்னா அல்லது பட்டாலோ கூட பள்ளி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. தலையினுடைய இடது பக்கத்தில் கழுத்துக்கு மேலே பள்ளி விழுந்தது அப்படின்னா அல்லது பட்டா கூட பள்ளி விழுந்தவருடைய மூத்த சகோதரர் அல்லது சகோதரிக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? பொதுவாகவே தலையில பள்ளி விழுந்தது அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பள்ளி எடுத்து உரைப்பதாக நம்ம சொல்லுவாங்க. தலையின் ஒவ்வொரு பகுதியில் விழுந்தாலும் கூட ஒவ்வொரு பலன் நமக்கு இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. தலையில இடது பக்கம் பள்ளி விழுந்தா துன்பம், தலையின் உடைய வலது பக்கத்துல கலகம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையினுடைய முன்பகுதியில் பள்ளி விழுந்தது அப்படின்னா நிதி ரீதியாக ஆதாயங்கள் லாபங்கள் அதிகமாக கிடைக்குமா? தலையின் பின்பகுதியில் பள்ளி விழுந்தது அப்படின்னா தடைகள் ஏற்படும். எதையாவது செய்ய திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா அது தாமதமாகலாம். அதே போல் தலையினுடைய நடுப்பகுதியில் உச்சி மண்டையில் பள்ளி விழுந்தது அப்படின்னா உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். ஏற்கனவே உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா மருத்துவ ஆலோசனை மற்றும் தேவைப்பட்ட மருத்துவ சோதனைகள் மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இதோடு தலைமுடியில படும்படி பள்ளி விழுந்தது அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாகன பயணங்களில் நிதானமாகவும் கவனமாகவும் நாம் வாகனத்தை ஓட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவாக சொல்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு நெற்றி வகுட்டில் குங்குமம் வைக்கக்கூடிய இடத்துல பல்லி விழுந்தது அப்படின்னா அல்லது பட்டது அப்படின்னா கூட விழுந்தவருடைய அம்மா அல்லது சகோதரிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா? ஆண்கள் அல்லது பெண்களுடைய பின்தலையில் முடியில பல்லி விழுந்தது அப்படின்னா விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இது போல் இந்த இடங்களெல்லாம் பல்லி விழுந்திருக்கு அப்படின்னாலும் அல்லது நீங்கள் இது போன்ற ஏதாவது அதற்கு பிறகு ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது உடல் நலம் பாதிப்பையும் குறிக்குமா? மேலும் சொத்து இழக்க நேரிடலாம் அல்லது பணம் தொலைந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பெண்களுடைய பின் தலையில் முடியில பல்லி விழுகிறத சொல்கிறாங்க. அது விரும்பத்தகாத நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லலாங்க. நெற்றியினுடைய இடது பக்கம் பல்லி விழுந்தது அப்படின்னா கீர்த்தி, வலது பக்கம் பல்லி விழுந்தா லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்பினுடைய இடது பக்கம் பல்லி விழுந்தது அப்படின்னா அது சுகம், வலது மார்பு பக்கம் பல்லி விழுந்தா அது லாபம், கழுத்தின் வலது பக்கம் பல்லி விழுந்தா பகை, தோளின் இடது வலது பக்கம் பல்லி விழுந்தா வெற்றி தேடி வரும், வயிற்றினுடைய இடது பக்கம் பல்லி விழுந்தா மகிழ்ச்சி, வயிற்றினுடைய வலது பக்கம் பல்லி விழுந்தா தானியம், முதுகு வலது பக்கம் பல்லி விழுந்தா நஷ்டம் வருமா, முதுகு இடது பக்கம் பல்லி விழுந்தா கவலை வருமா, தொடையில பல்லி விழுந்தா மன சஞ்சலம் ஏற்படுமா. மேலும் இது மட்டும் இல்லாமல் பிருஷ்டத்தின் இடது பக்கம் பல்லி விழுந்தது அப்படின்னா செல்வம் வருமா, வலது பிருஷ்டத்தின் இடையில பல்லி விழுந்தது அப்படின்னா சுகம் வருமா. பல்லி நம்மளுடைய உடம்புல ஏதாவது ஒரு பாகத்துல விழுந்து விட்டா உடனே நாம பயப்பட வேண்டாங்க. முதல்ல பல்லி விழுந்தாவே கெட்டது அப்படின்னு நினைக்கிறத நாம முதல்ல தவிர்க்கணும். முதல்ல நன்றாக குளிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போயிட்டு நம்ம அந்த கடவுளை வணங்கி வந்தாலே போதுமானது. கோவிலுக்கு போக முடியாவிட்டா கூட வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி குல தெய்வத்தை வணங்கலாம், தோஷங்கள் நீங்கும். ஒருவர் மீது அடிக்கடி பல்லி விழுந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை தினசரி 9 முறை சொன்னால் போதுமானது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தங்க பள்ளியை நம்ம தரிசனம் செய்தால் பள்ளியால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அதனால் நீங்கள் இன்னும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் தங்கப்பள்ளியை பார்த்து வழிபடலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த கோவிலுக்கு போகும்போது கவனித்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் பள்ளி விழும்போது எந்த விதமான தோஷமும் இனிமே ஏற்படாது. இதே போல் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் தங்கம் வெள்ளியால் ஆன பள்ளி உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். பக்தர்கள் அதை தொட்டு வணங்கி சென்றாங்க அப்படின்னா சகல தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. அதனால் இதுக்கு மேலே நீங்களும் இந்த வரதராஜர் கோயிலுக்கு போனாலும் இது போன்ற விஷயங்களை கவனித்து பாருங்கள்.
முதலாவதாக நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறதே நமக்கு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதுங்க. பல்லி இல்லாத வீட்டில் நிம்மதியும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. பல்லி தெய்வீக அம்சமாக கருதப்படுவதால் அவற்றை அடிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது. இவ்வாறு செய்தால் பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வீட்டில் பிடிக்கவில்லை என்றால் கூட அதை துன்புறுத்தாமல் விரட்டி விடுவது நல்லதுங்க. அதை விடுத்து பாவத்தை சேர்த்து கொள்ள வேண்டாம். வீட்டின் பூஜை அறையில் பல்லி இருந்தால் மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படி ஒரு விஷயமா கருதப்படுதுங்க. செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருடைய வீடுகளில் எல்லாம் எந்த நேரம் பார்த்தாலும் பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இட்டு கொண்டே இருக்கும். இப்படி நம்மளுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கிறது அப்படின்னு தான் கருதப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு பில்லி, சூனியம், ஏவல் போன்றவை எதுவும் அண்டாதான். பள்ளி நம்மையும் நம்மளுடைய வீட்டையும் காவல் காக்கக்கூடிய அரணாக பூஜை அறையில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பள்ளி சாஸ்திரத்தை பற்றியும் அட்சய திருதி அன்னைக்கு நம்ம பள்ளியை பார்த்துருக்குறோமா என்று நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.